சினிமாவிலும் சரி அரசியலிலும் சரி எம்ஜிஆர் இடத்தை விஜய் மட்டுமல்ல யாராலும் பிடிக்க முடியாது என்பதை தெளிவுபடுத்த இந்த பதிவு தமிழக அரசியலில் எம்ஜிஆர் ஒரு மாபெரும் ஆளுமையாக விளங்கினார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை நிறுவி முதலமைச்சராக பல ஆண்டுகள் ஆட்சி செய்தவர் விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கி அரசியலில் கால் பதித்திருக்கிறார் ஆனால் எம்ஜிஆரை போல் வெற்றி பெறுவது அவருக்கு சவாலான பயணமாக இருக்கும் எம்ஜிஆரின் வெற்றிக்கு அவரது நீண்டகால திராவிட இயக்க அனுபவம் திமுகவில் முக்கிய பதவிகள் மக்களுடன் ஆழமான தொடர்பு மற்றும் சமூக நீதி ஏழை மக்களுக்கான கருணை உள்ளிட்ட பிம்பங்கள் முக்கிய காரணங்களாக இருந்தன அவர் தனது திரைப்படங்களில் மக்களின் பிரச்சனைகளை எடுத்துரைத்து அவர்களின் உணர்வுகளுடன் ஒன்றினார் இது அவரை ஒரு மக்கள் தலைவராக உயர்த்தியது மறுபுறம் விஜயின் சினிமா புகழ் மற்றும் இளைஞர்களிடையே செல்வாக்கு இருந்தாலும் அவருக்கு அரசியல் அனுபவம் மிகவும் குறைவு தாவேக்கா தொடங்கி இரண்டு ஆண்டுகளுக்கு குறைவாகவே ஆகிறது மேலும் மக்களின் பிரச்சனைகளில் நேரடியாக களமிறங்கி போராடிய அனுபவம் அவரிடம் குறைவாகவே உள்ளது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தாவேக்கா தனித்து நின்று ஆட்சியை பிடிக்கும் வாய்ப்பு குறைவாகவே கருதப்படுகிறது ஏனெனில் தமிழக அரசியலில் திமுக மற்றும் அதிமுகவின் ஆழமான வேரூன்றிய கட்டமைப்பு தொண்டர்கள் பலம் மற்றும் கூட்டணி அரசியல் ஆகியவை முக்கிய பங்கு வகிக்கின்றன எம்ஜிஆர் திமுகவில் இருந்து பிரிந்து அதிமுகவை தொடங்கிய போது அவருடன் ஏராளமான தொண்டர்களும் அரசியல் அனுபவம் உள்ள தலைவர்களும் இணைந்தனர் ஆனால் விஜயின் கட்சி இன்னும் அத்தகைய வலுவான கட்டமைப்பை உருவாக்கவில்லை அதிமுக எம்ஜிஆரின் பாரம்பரியத்தை தொடர்ந்து தமிழகத்தில் இன்னும் வலுவான படையும் அரசியல் அனுபவத்தையும் கொண்டுள்ளது விஜயின் அரசியல் வருகை இளைஞர்களை ஈர்க்கின்றன ஆனால் இவை திமுகவை தோற்கடிக்கவோ அல்லது ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தவோ போதுமானவையாக இல்லை விஜயகாந்த் கமல்ஹாசன் போன்றவர்களின் அரசியல் பயணம் சினிமா செல்வாக்கு மட்டும் வெற்றிக்கு போதாது என்பதை உணர்த்துகிறது அதிமுகவின் தொடர் ஆட்சி அனுபவம் மக்களுக்கு நலத்திட்டங்கள் மூலம் அவர்களை அரவணைத்த அனுபவம் மற்றும் எம்ஜிஆரின் மக்கள் நல கொள்கைகளை தொடர்ந்து முன்னெடுக்கும் உறுதி ஆகியவை அக்கட்சியை இன்னும் மக்களுக்கு நெருக்கமாக வைத்திருக்கின்றன விஜயின் அரசியல் பயணம் ஆரம்ப கட்டத்தில் இருக்கும் நிலையில் எம்ஜிஆரின் அளவுக்கு தாக்கம் ஏற்படுத்த அவருக்கு நீண்ட கால அர்ப்பணிப்பும் வலுவான அரசியல் கட்டமைப்பும் தேவைப்படும் ஆனால் தற்போதைய சூழலில் அதிமுகவின் ஆழமான பாரம்பரியத்தை எட்டுவது விஜய்க்கு சாத்தியமில்லாத ஒன்று